வணக்கம், welcome to S R M REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்துருக்குங்க. Coimbatore இல் சைட்டுக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. உடனடியாக வீடு கட்டி குடியேறக்கு ஏற்ற சைட்டுங்க இது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஏற்கனவே வீடுகள்லாம் குடி இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வருதுங்க. மூணு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டு முப்பது அடி ரோட்லேயே இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் கம்ப்ளீட்டாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் காமிச்சிருப்பேன், சொல்லியும் இருப்பேங்க. வாங்க, இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழி தான் பார்த்துட்ருக்கோம். இது எந்த ரோடுனா கோயம்புத்தூர் டு சத்தி போகிற மெயின் ரோட்லேங்க. annur ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இந்த சைட்டுக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. Coimbatore லேருந்து போகும்போது annur ஜங்ஷன்லேருந்து எப்படி போகிறதுங்கிற வழிகள்லேருந்து இன்றைக்கி பார்க்கலாங்க. Location map வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு சைட்டு தாங்க. ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினவங்க ரீசேல் பண்ணுறாங்க. வடக்கு பார்த்த சைட்டு ஸ்கொயராக இருக்கும், கிராஸ் எதுவும் கிடையாதுங்க. பக்கத்தில் வீடு எல்லாம் நிறையா இருக்குது. இப்போ நம்ம வந்து annur bus stop, annur junction கிட்ட வந்துட்டோம். சத்தி ரோட்டில் annur இல் இருக்கிறோங்க. இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு போகிற வழியிலேருந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா மேட்டுப்பாளையங்க. ரைட்டில் வந்தீங்கன்னா புளியம்பட்டி. அதுக்கு முன்னாடி வந்து பஸ் ஸ்டாண்டை ஒட்டின மாதிரியே லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிறுமுகை போகிற ரோட்டில் நீங்கள் வரணும். வந்தீங்கன்னா குப்பனூர் வில்லேஜில் ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப் மேலேயே இந்த லேஅவுட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த சைட்டுக்கும் நூறு அடி டிஃப்ரெண்ட்டு தாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா பத்தாவது சைட்டாக அந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். வீடு எல்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து அஞ்சு வீடு ஆகிடுச்சுங்க லேஅவுட்டுக்குள்ளே. கடை ரெண்டு கடை ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது annur பஸ் ஸ்டாப்புங்க. எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்து இந்த annur பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் வந்து இருக்குது. மைசூர் பஸ் எல்லாம் கூடயுமே இங்கே வருது. பெங்களூர் பஸ்ஸும் வருது இங்கே. இங்கேருந்து கரெக்டாக வந்து ஏழு கிலோமீட்டரில் இந்த ப்ராடக்ட் ரீச் ஆகிடலாம். சிறுமுகை ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மூக்கனூருங்கிற போர்டு வச்சுருப்பாங்க. அது வந்து ரைட்டில் கட் பண்ணி வரும்போது ரோடு ரெண்டாக பிரியும். அதில் லெஃப்ட்டில் கட் பண்ணி வரணும். Location map வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்து ரெண்டரை லட்சம் ரெண்டு முப்பது வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இருக்குது. இவங்க வந்து அர்ஜென்ட் கொடுக்குறனால ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு தரதாக சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க.
பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். மூணு சென்ட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. செம்மண் பூமி, பாறை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா ப்ளைனாக இருக்கும். எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் லே அவுட்டு. பஸ் ஸ்டாப்பு தெரியும் பாருங்கள். லெஃப்ட் சைடில் போனால் ஒட்டகமண்டலம் ஊருக்கு போயிடும். ரைட் சைடில் தெரியுது வந்து விக்டரி நகருங்க. பஸ் ஸ்டாப் அந்த Ottagamandalam junction Kuppanur bus stop மேலேயே இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்கு. ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு இது வரைக்குமே annur லேருந்து பஸ் ஸ்டாப் ஃபெசிலிட்டி இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இதுதான் நம்ம லேஅவுட்டு. உள்ளே வந்தாச்சுங்க. டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினவங்க இப்போ ஒரு பண தேவைக்காக ரீசேல் பண்ணுறாங்க. ரெண்டு முப்பதுக்கு தாராளமாக இந்த லேஅவுட்டுக்குள்ளே மார்க்கெட் இருக்குது. விசாரித்து பார்த்துக்கலாம் நீங்களே வந்து. ஒன்று இல்லை ஐம்பதுங்கிறது ரொம்ப ரீசனபுளான ப்ரைஸ் தான். கிரையை வந்து annur இல் பிறகு பண்ண வேண்டியது வருங்க. கோவை மாவட்டம் annur இல் கிரையம் பண்ண வேண்டியது வரும். annur தாலுக்காவை சேர்ந்தது. குப்பனூர் வில்லேஜில் இருக்கக்கூடிய விக்டரி நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரே ஒரு சைட்டு மட்டும்தான் அந்த லேஅவுட்டுக்குள்ளே இப்போதைக்கு வந்து இருக்குதுங்க. இதே annur சரௌண்டிங்கில் நம்மக்கிட்ட எண்பதனாயிரம் ரூபாலேருந்தே டிடிபி approved site இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இருக்கிறதுல எண்பதாயிரரூவா, ஒரு லட்ச ரூபா இந்த மாதிரி வந்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டும் நம்மக்கிட்ட annur இல் இருக்குது. ஸ்டார்டிங் எண்பதனாயிரரூவா, அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் தாலுக்காவில் இருக்குது. அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு, எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. இந்த மாதிரி நிறையா லோ பட்ஜெட் சைட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த annur Mettupalayam சரௌண்டிங்கில் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் சைட் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் அன்னன்னைக்கு போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு வரும். வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, லேண்டு ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது லேண்ட் வாங்கணும்னு இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்த்துருந்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.